தமிழகத்தில் லோக்சபா தேர்தல் ஏற்பாடுகள் குறித்து ஆய்வு செய்வதற்காக இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் RajivKumar தலைமையில் துணை தேர்தல் ஆணையர்கள் தர்மேந்திர சர்மா, நிதேஷ் வியாஸ், அஜய் பாது ஆகியோர் டெல்லியிலிருந்து விமானம் மூலம் சென்னை வந்தனர். தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ மற்றும் அதிகாரிகள் தேர்தல் ஆணையர்களை வரவேற்றனர். அதன் பிறகு தேர்தல் ஆணையர்கள் சென்னை விமான நிலையம் அருகே உள்ள நட்சத்திர ஹோட்டலுக்கு புறப்பட்டு சென்றனர். நாளை காலை பதினோரு மணிக்கு தமிழகத்தில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளை தேர்தல் ஆணையர்கள் சந்திக்கின்றனர். லோக்சபா தேர்தல் குறித்து கருத்துக்களை கேட்டறிகின்றனர். பிற்பகல் இரண்டு மணிக்கு தேர்தல் ஆணையர்களை தமிழகத்தின் அனைத்து மாவட்ட கலெக்டர்கள் சந்திக்கின்றனர். இரவு எட்டு மணி வரை இந்த சந்திப்பு நடக்கும். மாவட்ட நிர்வாகங்கள் செய்து வரும் தேர்தல் ஏற்பாடுகளை குறித்து கலெக்டர்கள் விளக்குகின்றனர். இருபத்தி நான்காம் தேதி காலை ஒன்பது மணிக்கு தமிழகம், கர்நாடகா, கேரளா மற்றும் புதுச்சேரி மாநிலங்களின் தலைமை தேர்தல் அதிகாரிகளுடன் தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் துணை தேர்தல் ஆணையர்கள் ஆலோசனை நடத்துகின்றனர். அதன் பிறகு வருமான வரித்துறை, ஜிஎஸ்டி, அமலாக்கத்துறை அதிகாரிகளுடன் பேசுகின்றனர். தமிழக அரசு தலைமை செயலாளர், தமிழக போலீஸ் டிஜிபி உள்ளிட்ட தமிழக அரசின் முக்கிய அதிகாரிகளுடனும் தேர்தல் ஏற்பாடுகள் குறித்து விவாதிக்கின்றனர். தமிழகத்தில் ஒரே நாளில் லோக்சபா தேர்தலை நடத்துவதற்கான முன்னேற்பாடுகள் பற்றியும் அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்தும் பேச்சுவார்த்தை நடத்தவே தலைமை தேர்தல் ஆணையர் சென்னை வந்துள்ளார். இருபத்தி நான்காம் தேதி மாலை தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் துணை தேர்தல் ஆணையர்கள் டில்லி திரும்புகின்றனர்.